அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to Veppamara kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் யூனிக்கான ரெசிபி எண்ணெய் கறி தான் பார்க்க போகிறோம். இது தென்காசி வடகரையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது கூட பரோட்டா வச்சு சாப்பிட்டா சூப்பர் காம்பினேஷன். இன்றைக்கி நான் பீஃபில் தான் எண்ணெய் கறி செய்ய போகிறேன். பீஃபை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வடிகிறதுக்கு ஒரு காட்டன் துணியில் கட்டி தொங்க விட்டு வச்சுருக்கிறேன். இது சிக்கன்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடுச்சு. எனக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு அதுக்கு. இப்போ கறியை இந்த சைஸில் பீஸ் போட்டு நான் எடுத்திருக்கேன். நல்லாவே ட்ரை ஆகி வந்திருக்கு எனக்கு. இந்த 1 கிலோ கறிக்கு நான் இந்த பெரிய சட்டி எடுத்திருக்கேன். அதில் வேடு கட்டி வச்சுருக்கிறேன். அதில் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ இது
காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கிறேன். ஒரு 100 இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 100 பூண்டை உரிச்சு வச்சுக்கிறேன். தேவையான அளவு உப்பு வச்சுக்கிறேன். இதில் ஒரு 1/2 லிட்ரு கேஎஸ் எண்ணெயும் ஒரு 200 கிராம் நல்லெண்ணெயும் எடுத்துருக்கிறேன்.
இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம எண்ணெய் கறி வைக்க போகிற சட்டியை அதில் வச்சு குக்கிங் ஆயிலை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லெண்ணெய் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வெறும் நல்லெண்ணெய்லையும் செய்யலாம், ஃபுல்லாக குக்கிங் ஆயில்லையும் செய்யலாம்.
எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ இந்த காஞ்ச மிளகாவை இது கூட போட்டுக்கலாம். பொரியட்டும். ஒரு 100 காஞ்ச மிளகா தான் இது. நம்ம 1 கிலோ beef எடுத்திருக்கோம். இதை வந்து மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். அர்ஜெண்ட்டாக செய்கிறாந்தா சிக்கன் ஓகே தான்.
மிளகா செவந்ததும் எடுத்து வச்சுக்கிற இஞ்சியும் பூண்டையும் அதில் போட்டு கிண்டுங்க.
பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொஞ்சம் 3 நிமிஷம் வதங்கட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிற வாசி பொங்கி வரும். கொஞ்சம் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. 3 நிமிஷம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற கறியை ஒன்று ஒன்றா அந்த எண்ணெயில் சேர்க்கலாம். இதில் முக்கியமாக கறியில் தண்ணியே இருக்கக்கூடாது. கறி நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போது எடுத்து வச்சுக்கிற உப்பையும் அது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் எண்ணெய் உள்ளாக்க கறியை அழுத்தி அழுத்தி விட்டுங்க. இப்போ முழு மிளகையும் கொஞ்சம் அது கூட சேர்த்துக்கிறேன்.
போடுவோம்.
கறி அமுங்கி எண்ணெய் தான் கொஞ்சம் மேலே இருக்கணும். நல்லா கிண்டி ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் எண்ணெயில் கொதித்தா கறி முறிவிடும். 5 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போவே நல்ல மணமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
அடுப்பை ஆஃப் பண்ணதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மூடி எடுத்து மூடி கொஞ்சம் கேப்பு விட்டு மூடுங்க. ஆவி போகட்டும். ஒரு கொஞ்சம் நேரம் ஆவியெல்லாம் போனதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக மூடி ஒரு 9 மணி நேரம் கேப்பு விடுங்க. அது வரைக்கும் எண்ணெயில் ஊறிக்கிட்டு இருக்கும். இப்போ 9 மணி நேரம் ஆகிடுச்சு. இது ஃபுல்லாக ஆறிடுச்சு. இப்போ மறுபடியும் இதை பாயில் பண்ண போகிறோம். இப்போவும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வரட்டும். தலபுலன்னு கொதிச்சதுக்கப்புறம் 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்தில் மறுபடியும் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே கொதிக்க வச்சா கறி முறிவிடும். மறுபடியும் அதே மாதிரி ஆவி போனதும் மூடி போட்டு மூடிடுங்க. ஆறட்டும். 9 மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். 9 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஆறுன கறியை மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் கறியை கொதிக்க வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு காஞ்ச கரண்டியால் நல்லா கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் அடுப்பை. இப்போது சூப்பரான எண்ணெய் கறி ரெடி ஆகிடுச்சி. செம்மையாக வாசம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இது ஆறுனதும் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுங்க. தேவைப்படும் போது அப்பப்போ சூடு காட்டி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பத்துக்கு இது ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த கறி வந்து சரியானதும் இந்த ஆயிலை வந்து கீ மாதிரி ரைஸுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். தோசையிலையும் ஊற்றி சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்பமர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். Thanks for வாட்சிங்.